ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நம்மக்கிட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்ம வீட்டிலையே செய்கிறோம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது சோப்பு வகைங்க. சோப்பு வகையிலே நிறைய வகைங்க இருக்குது. வீட்டிலேயே ஹோம்மேடாக செய்கிறது சோப்பு. சோப்பில் வந்து நம்மகிட்ட ரெட் ஒயினு, மஞ்சிஸ்டா, குப்பை மேனி, நீம் துளசி, அதே மாதிரி பாதாம் ஸ்கின் ஒயிட்னிங் பாதாமோட சோப்பு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வேணுன்றவங்க கால் பண்ணி ஆர்டர் பண்ணலாம். இதே மாதிரி ஹெர்பல் ஹேர் டை நம்மக்கிட்ட இருக்குது. Hair dye chemical free hair dye நம்மக்கிட்ட இருக்குது. இது நேச்சுரல் மாய்ஸ்சரைசர்னு சொல்லலாம். ஆல் இன் ஒன். இது எப்படி எதில் செய்கிறது அப்படின்னா நம்ம குங்கிலியத்தில் செய்கிறது. அதனால எந்த சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே இருக்காது. எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இது கால் பாத வெடிப்புல இருந்து எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணலாம். ஏதாவது தீக்காயம் பட்டுருச்சு, புண்ணு வந்துருச்சு, எல்லாத்துலேயுமே நீங்கள் தடவுனீங்கன்னா க்யூர் ஆகக்கூடிய இது ப்ராடக்ட் தான் இது. அதே மாதிரி ஆன்டி டேன் க்ரீமாகவும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. இதுவும் வாங்கி யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி Lip Balm செய்கிறோம். லிப் பாமில் 3 வகை நான் செய்கிறேன். வேம்பாலம் பட்டை, பீட்ரூட்டு, அதே மாதிரி ஸ்ட்ராபெரி, 3 வகை நான் செஞ்சிட்ருக்கேன். ஆர்டர் பண்ணுங்க. இதே மாதிரி இது weight loss powder. Weight loss பவுடர்னால் கெமிக்கல்லாம் இருக்குன்னு நினைக்க வேண்டாம். நம்ம கவுனி அரிசியோட இன்னும் 4-5 பொருள் சேர்த்து அரைக்கிறது தான் weight loss powder. Aloevera gel இது நான் செய்யலை, ஆனால் வருத்தி விற்கிறேன். இதுவும் வேணும்னா கேட்கலாம். அதே மாதிரி சானிட்ரி நாப்கின், இது பயோடிகிரேடபிள் சானிட்ரி நாப்கின். இதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ட்ரையாக ஃபீல் பண்ண வைக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இட்லி பொடி விற்கிறேன். இது சாயா டீ மசாலா விற்கிறேன். சாம்பார் பவுடர் இருக்குது. குழம்பு மிளகாத்தூள் இருக்குது.
அதே மாதிரி எல்லா வகையான மூலிகை பொடிகளும் நம்மக்கிட்ட இருக்குது. மருதமட்டை, மருதாணி, துளசி, வேப்பிலை, சீந்தில் கொடி, அந்த மாதிரி எல்லா வகையான மூலிகை பொடிகளும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி hair oil, herbal hair oil இருக்குது. அதே மாதிரி எல்லா ப்ராப்ளமுக்கும் ஒரே செய்கிறோம். ரோஸ்மெரி ஹேர் ஆயிலும் செய்கிறோம். ஹெர்பல் எல்லா வகை மூலிகையும் கலந்தும் ஹேர் ஆயில் செய்கிறோம். இது தேங்காய் லட்டு இருக்குது, கோகனட் லட்டு. முறுக்கில் ரெண்டு வகையான முறுக்கு வகைகள் இருக்குது. அதே மாதிரி அதிரசம். இதுதான் நம்மளோட ப்ராடக்ட்ஸு. வேணுன்றவங்க இந்த நான் கீழே கொடுத்துருக்க நம்பரில் காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா நாங்கள் டெலிவர் பண்ணுவோம். Thank you.